الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக அண்ணலாரின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுவோம் இந்த தலைப்பின் கீழ் சில விஷயங்களை நாம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பார்க்க இருக்கின்றோம். அண்ணலார் மீது, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் அதிகமாக சொல்வதின் சிறப்பு. முதலில் நாம் ஸலவாத்துடைய மகத்துவம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வதற்கு நமக்கு ஆர்வம் ஏற்படும். எனவே முதலில் நாம் ஸலவாத்தினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஸலாத்தை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றார்.
அதற்கு முன்னதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், சலவாத்து சொன்னால் என்னங்க? சலவாத்து சொல்கிறோம் தமிழில், உருதுல தரூ ஷரீஃப் சொல்கிறோம். ऐसा कहते हो क्या हो सलात कहते क्या, दरूद कहते क्या? சலவாத்துன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரஹமத் செய்வாயாக. என்ன அர்த்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொன்ன அர்த்தம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னால் யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உன்னுடைய ரஹமத்தை பொழிவாயாக என்று நாம் அல்லாஹ் இடத்துல துவா செய்வது. அப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் ரஹமத் செய்வதற்காக நாம் துவா செய்வதற்கு பேர் சலவாத், தரூ ஷரீஃப் தான் மீனிங், சலவாத்துடைய மீனிங். அப்போ இந்த சலவாத்தை பற்றி அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான். குர்ஆன் ஷரீஃபிலே அஹ்ஸாப் என்ற ஒரு சூறா இருக்குது. அந்த சூறாவில் 56வது ஆயத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த ஆயத்தை நான் குர்ஆனுடைய குத்பாவுடைய ஆரம்பத்தில் ஓதுனேன், இப்போ ஓதுறேன். அப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ரெண்டு பகுதியை வைத்திருக்கின்றார். இந்த ஆயத்தில் நாங்கள் ரெண்டு பகுதி இருக்குது. ஒரு பகுதி மெசேஜ், செய்தி, இன்னொரு பகுதி ஆர்டர், உத்தரவு. அப்போ இந்த ஆயத்தில் ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுகின்றான், இன்னொரு பகுதியில் அல்லாஹ் உத்தரவு போடுகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி என்ன? அல்லாஹ் சொல்லுகின்றான், நானும் என்னுடைய ஹபீபாகிய ரசூல்லா மீது ஸலவாத்து சொல்லுகிறேன். என்ன மெசேஜுங்க? நானும் என்னுடைய ஹபீபாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறேன், என்னுடைய மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள். இது மெசேஜ். அடுத்து ஆர்டர். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எனவே மோமின்களே, நீங்களும் ரசூல்லா மீது ஸலவாத்து சொல்லுங்கள். ரெண்டாவதுனாக்க ஆர்டர், உத்தரவு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே மோமின்களுக்கு நிறைய ஆர்டர் போடுறான், நிறைய ஆர்டர், உத்தரவு போடுறான். இதை செய்யுங்க, அதை செய்யுங்க. உதாரணமாக தொழுவுங்கள், ஆர்டர், உத்தரவு. நோன்பு வையுங்கள், ஜகாத் கொடுங்கள், ஹஜ்ஜு செய்யுங்கள், இதெல்லாம் நாங்கள் உத்தரவு. இந்த உத்தரவு எல்லாம் போடும்போதெல்லாம் என்ன சொல்லலை, நானும் செய்கிறேன் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லலை. நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் எந்தெந்த அமல்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உத்தரவு போடுகின்றானோ அந்த இடத்திலெல்லாம் நான் செய்யறதுனால நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லலை. ஆனால் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற விஷயத்தை அல்லாஹ் உத்தரவு போடுகின்ற பொழுது சொல்லுகின்றான், நானும் சொல்லுகின்றேன், எனவே நீங்களும் சொல்லுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? ஸலவாத் என்பது எந்த அளவிற்கு மகத்துவம் மிக்கது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையை விட, நோன்பை விட, ஜகாத் ஹஜ்ஜை விட உயர்ந்த ஒரு சிறந்த உன்னதமான ஒரு அமல் தான் என்னங்க? ஸலவாத். ஏன் அல்லாஹ்வே என்ன சொல்றான், நான் சொல்றேன் ஸலவாத்து, எனவே நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் இதில் அடங்கியிருக்கின்றது. அல்லாஹ் ஸலவாத் சொல்றான். இந்த ஸலவாத் என்ற இந்த அமல் இருக்கிறதே, ஸலவாத் என்பது அமல் தானே. இந்த அமல் வானம் பூமி படைப்பதற்கு முன்னாலே இந்த அமல் இருந்தது. ஏன் அல்லாஹ் ஸலவாத் சொல்றான்ல, அல்லாஹ் இருந்தான்ல அப்பவுமே வானம் படைக்கல, பூமி படைக்கல, உலகத்தில் எதுவுமே படைக்கல. ஆனால் ஸலவாத் என்ற அமல் இருந்து கொண்டே இருந்தது. தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜகாத், எந்த அமல் உடல் தெரியாது. ஆனால் ஸலவாத் என்ற அமல் உலகம் படைப்பதற்கு முன்னாலே, வானம் பூமி படைப்பதற்கு முன்னாலே இருந்து கொண்டிருந்தது. அந்த ஸலவாத் யார் சொல்றாங்க? யார் சொல்றாங்க? அல்லாஹ் ஸலவாத் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அதே போன்று இந்த உலகம் அழிந்துவிடும், வானம் பூமி எல்லாம் அழிந்துவிடும். அப்ப அமல் இருக்குமா? அமல் இருக்கா? தொழுகை நமக்கு இருக்கா? இல்லை. ஆனால் அப்பொழுதும் என்ன இருக்குங்க? எந்த அமல் இருக்கும்? ஸலவாத் என்ற அமல் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ உலகம் படைப்பதற்கு முன்னாலேயும் அந்த அமல் இருக்கிறது, படைக்கப்பட்ட பிறகு இருக்கிறது, அழிக்கப்பட்ட பிறகும் இந்த அமல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அமலை யார் செய்கிறாங்க? அல்லாஹ். அப்போ இந்த ஸலவாத் என்பது இருக்கிறதே எந்த அளவுக்கு உயர்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்லுகின்றான், நானும் என்னுடைய ஹபீபின் மீது ஸலவாத் சொல்லுகிறேன், நீங்களும் ஸலவாத் சொல்லுங்கள்.
அல்லாஹ் ஸலவாத் சொல்லணும்னு சொல்லிட்டான். அப்போ நம்ம என்ன சொல்லணும்? ஸலவாத் சொல்கிறோம். ஆனால் எப்படி சொல்கிறோம் தெரியுங்களா? எப்படி சொல்கிறோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம சல்லி அலா சொல்கிறோம். என்ன சொல்லணும்? நான் ரசூல் மீது ஸலவாத் சொல்கிறேன்னு சொல்லணும். ஆனால் அது என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், யா அல்லாஹ் நீ ஸலவாத் சொல்லு. அல்லாஹ் என்ன நம்ம தான் சொல்ல சொல்கிறான். அல்லாஹ் நம்மை சொல்ல சொல்லுகின்றான் ஸலவாத் சொல்லுங்கண்டு. நாம என்ன செய்கிறோம்? அல்லாஹும்ம சல்லி அலா, யா அல்லாஹ் நீ ஸலவாத் சொல்ல சொல்லா மீது. இப்போ என்ன அர்த்தம் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்து எவ்வளவு பெரிய தெரியுமா? அவருடைய தர்ஜாவை அந்தஸ்து நீதான் உணர்ந்தவன். அவருடைய தர்ஜாவுக்கு ஏற்ப, அவருடைய அந்தஸ்தை தகுதிக்கு ஏற்ப நான் ஸலவாத் சொல்ல முடியாது. இந்த நாவினால், இந்த நாவதற்கு தகுதி கிடையாது யா அல்லாஹ். எனவே என் சார்பாக நீயே ஸலவாத் சொல்லு யா அல்லாஹ். எவ்வளவு உயர்ந்த அமல் தெரியுமா? அன்படைந்த அல்லாஹ் அடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அல்லாஹ் சல்லு அலைஹி, ரசூலுல்லாஹி ஸலவாத் சொல்லுங்கள். எனவே இந்த ஆயத்து இருக்கிறதே, இந்த ஆயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். என்ன ஆயத்துங்க? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த ஆயத்தை நாம் எப்பொழுது ஓதினாலும் அல்லது ஓத கேட்டாலும் உடனே என்ன சொல்லணும்? ஸலவாத் அல்லாஹ் ஆர்டர், ஸலவாத் சொல்ல வேண்டும். சொல்லாங்களா இன்ஷா அல்லாஹ்? ஏன்னா நிறைய இடத்துல ஹுத்பா ஓதுறோம், நான் ஸலவாத் சொல்கிறது இல்லை. இந்த ஆயத்தை நாம் ஓதுனாலும் சரி, யாராவது ஓதுவதை கேட்டாலும் சரி, இந்த ஆயத்து எப்போதெல்லாம் ஓதப்படுமோ, எப்போதெல்லாம் கேட்போமோ உடனே என்ன செய்யணும்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்ல குறைந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதணும். கவனம் வைக்கிறாங்களா இன்ஷா அல்லாஹ்? கவனம் வைக்கிறாங்களா? அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை கேட்டாலும் ஓதணும். அதே போன்று ரசூலுல்லாஹுடைய பெயரை கேட்டாலும் ஓதணும். பயானில் கேட்குறோம் அல்லது படிக்கிறோம், முஹம்மத் என்ன செய்யணுங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறோம். எப்பெல்லாம் ரசூலுல்லாஹ் பேரை கேட்குறோமோ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதணும். ஏன் தெரியுமா? முஹம்மது என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹ் எவ்வளோ கண்ணியமான தெரியுமா? நாம சும்மா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு சொல்கிறோம். ஆனால் இந்த முஹம்மது என்ற இந்த ஒரு ரசூலுல்லாஹுடைய பெயருக்கு அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு கண்ணியம் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே வரலாற்றில் வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய உம்மத்தில் ஒரு மனிதர் இருந்தார். காலம் பூரா பாவத்தில் ஈடுபட்டிருந்தார்.
மக்கள் எல்லாம் வெறுத்து எப்போ நான் சாவான்னு பார்த்தாங்க. எப்போ சாவ முசீபத் தொலைவான், மௌத்து வந்து விட்டது, அப்பா மௌத்தா போனானா சொல்லி அடக்கம் கூட போனான். இழுத்துக்கிட்டு போய் ஊருக்கு வெளியில் குப்பை கொட்டுகின்ற இடத்தில் கொண்டு போய் போட்டார், முசீபத் போட்டார். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை மூசா அலைஹிஸ்ஸலாத்தில் அனுப்புகின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்லுகின்றார். அல்லாஹ்வுடைய ஒரு நண்பர் யாருங்க? அல்லாஹ்வுடைய ஒரு தோஸ், ஒரு நண்பர் குப்பை தொட்டி வீசப்பட்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்கள் அவரை எடுத்து வந்து குளிப்பாட்டி கஃனிட்டு ஜனாசா தொழ வைக்க வேண்டும். அவருடைய ஜனாசாவில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதாக சொல்லியிருக்கின்றார். அல்லாஹ்வுடைய ஆர்டர். மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துட்டு வராங்க, குளிப்பாட்டுறாங்க, கஃனிடுறாங்க, தொழ வைக்கிறாங்க. ஆனால் ஆச்சரியம், இவ்வளோ பெரிய பாவம் செய்தவன் இவனுக்கு என்ன அவ்வளோ கண்ணியம் அல்லாஹ் கொடுத்தான். ஒரு நபிக்கு உத்தரவு, ஒரு நபி வந்து குளிப்பாட்டி தொலை கஃனிட்டு தொலை வைக்கணும்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தரஜா. அல்லாஹ்ட்ட கேட்டான், யா அல்லாஹ், இவனுக்கு எவ்வளோ தரஜா எப்படி கிடைச்சது? அல்லாஹ் சொன்னான், இவன் காலமெல்லாம் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் சரி, ஆனால் ஒரே ஒரு தடவை உங்கள் மீது நான் இறக்கி வைத்த தௌராத் வேதத்தை அவன் திறந்து படித்துக் கொண்டிருந்தான். அதிலே என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் வருகிறது. அந்த பெயரை மஹப்பத்தோடு அவன் முத்தமிட்டான். என்னுடைய ஹபீபுடைய பெயரை ஒரே ஒரு முத்தமிட்டான், அது எனக்கு பிரியமாகிவிட்டது. இந்த முகம்மது என்ற பெயரை கண்ணியப்படுத்தினான், எனவே நான் அவனை கண்ணியப்படுத்துகிறேன் சொன்னார் அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்போ அவ்வளோ பெரிய பாவம் செய்த அந்த மனிதன் ஒரே ஒரு தடவை முஹம்மது என்ற அந்த பெயரை கண்ணியப்படுத்தியதால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். எனவே அந்த ரசூல்லா மீது, அந்த ரசூல்லாவோட உம்மத்தாகிய நாம் ரசூல்லா கண்ணியப்படுத்தினால், ரசூல்லாவை ஸலவா சொன்னால் அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துகின்றார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் என் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத் சொல்லுங்கள். ஒரு தடவை ஸலவாத் சொன்னீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். ஒரு தடவை நீங்கள் ஸலவாத் சொன்னால் கவனிக்க வேண்டும். என்ன சொன்னாங்க? நீங்கள் ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் உங்கள் மீது 10 தடவை ஸலவாத் சொல்றான். ரசூலுல்லாஹ் மீது ஒரு தடவை நம்ம ஸலவாத் சொல்றோம், அல்லாஹ் நம் மீது 10 தடவை ஸலவாத் சொல்றான். அது மட்டுமா, உங்களுடைய 10 பாவங்களை மன்னித்து விடுகின்றான், உங்களுடைய 10 தரஜா உயர்த்துகின்றான்.
ஒரே ஒரு ஸலவாத் சொன்னால் உங்கள் மீது அல்லாஹ் 10 தடவை ஸலவாத் சொல்றான், தரஜா உயர்த்தப்படுகிறது, பாவம் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரியது. ஒரே ஒரு தடவை ஸலவாத் சொல்ல சொன்னால் அப்போ நாம் அதிகமாக எவ்வளோ கருத்து நமக்கு கிடைக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்ன அவுலன் நாஸி பி யௌமல் கியாமா அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன். நீங்கள் அதிகமாக எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக ஸலவாத் சொல்வீர்களோ, ஸலவாத் சொல்லிக் கொண்டிருப்பீர்களோ அந்த அளவுக்கு நாளை மறுமையிலே எனக்கு மிக நெருக்கமாக இருப்பீர்கள். மாஸ்டர் மைதானத்தில் ரசூலுல்லாஹ் பக்கத்தில் தான் எவ்வளோ பெரிய பாக்கியம். எந்த அளவுக்கு நாம் அதிகமாக ஸலவாத் சொல்லுவோமோ அந்த அளவுக்கு நாளை மறுமையில் ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருப்போம் சொன்னார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு. எனவே தான் சஹாபாக்கள் இந்த மகத்துவத்தை உணர்ந்திருந்தார்கள், ஸலவாத்துடைய மகத்துவத்தை உணர்ந்திருந்தார்கள். ஒரு சஹாபி, அவங்க பேர் உபை இப்னு கஅப். என்னங்க, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க வந்து ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தங்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்ல ஆசைப்படுகிறேன், அதிகமாக ஸலவாத் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் எவ்வளோ சொல்கிறேன் நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ ஸலவாத் சொல்கிறோம்? இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்னுடைய விருப்பம். அப்போ அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய நேரம் தொழுகை நேரம் போக மற்ற தேவைகள் போக எனக்கு கிடைக்கின்ற நேரத்தில் கால் பகுதியை உங்கள் மீது ஸலவாத் சொல்வதற்காக நான் தியாகம் செய்கிறேன். உதாரணமாக 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம் இருக்குல்ல, தொழுகை மற்ற தேவைகள் எல்லாம் போக ஒரு 24 மணி 16 மணி நேரம் வச்சுங்க, 3ல் ஒரு பக்கம் 8 மணி நேரம் மிச்சம் இருக்குது வச்சுங்க. 8 மணி நேரம் அவர் சொல்கிறாரு, இந்த 8 மணி நேரத்தில் உதாரணத்திற்கு 2 மணி நேரம் நான் அதிகமாக ஸலவாத் சொல்கிறேன். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உன்னுடைய விருப்பம், உன்னுடைய விருப்பம் இருந்தாலும் இன்னும் அதிகப்படுத்தினால் உனக்கு சிறப்புன்னு சொன்னாங்க. இப்போ சொல்கிறாரு, நான் பாதி நேரத்தை ஸலவாத் சொல்வதற்கு பயன்படுத்தட்டுமா? உன்னுடைய விருப்பம், இன்னும் அதிகமாக செய்தால் உனக்கு சிறப்பு. முக்கால்வாசி நேரம் 6 மணி நேரம் உங்களுக்கு ஸலவாத் சொல்கிறேன், உன்னுடைய விருப்பம், இன்னும் அதிகமாக்கினால் உனக்கு சிறப்பு. யா ரசூலல்லாஹ், முழு நேரத்தையும் எனக்கு கிடைக்கின்ற முழு நேரத்தையும் நான் உங்கள் மீது ஸலவாத் சொல்வதிலேயே கழித்து விடுகிறேன், ஆசைப்படுகிறேன் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படியானால் அல்லாஹ் தாலா உன்னை இந்த உலகத்தில் எந்த விதமான கவலை இல்லாமல் வாழ வைப்பார். எந்த விதமான கவலை உனக்கு கிடையாது, உன்னுடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும், கவலை இல்லாமல் நீ வாழ்வாய் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஸலவாத்தை நாம் ஓத வேண்டும்.
பயானோட தலைப்பு என்னங்க? ஸலவாத்து ஓத வேண்டும். எவ்வளோ ஓதணும்? எவ்வளோ ஓதணும்? அதிகமாக, ஜியாதா, அதிகமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதணும். குறைந்தபட்சம் தினசரி ஒரு டைம் வச்சுக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலையில் ஒரு 10 தடவை, மாலையில் ஒரு 10 தடவை. காலையில் ஒரு 10 செலவாத், மாலையில் ஒரு 10 செலவாத் ஓதுங்க, நான் உங்களுக்கு மறுமையில் சிபாரிசு என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொன்னார்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய நாள், ஜும்மாவுடைய நாள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் சொல்வது மிக சிறந்த ஒரு நாள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளில் 80 தடவை, எத்தனை தடவை? ஜும்மாவுடைய நாளில் 80 தடவை என் மீது ஸலவாத் ஓதினால் அல்லாஹு தாலா உங்களுடைய 80 வருஷ பாவத்தை மன்னித்து விடுவார். 80 தடவை ஓதிட்டு வச்சுங்க, இந்த உலகத்தை எவ்வளோ நாள் வாழ போகிறோம்? 80 வருஷம் பாவம் மன்னிச்சிடுவோம் ஒரு ஜும்மாவில் ஓதுனா. அடுத்த ஜும்மா ஓதுனா இன்னொரு 80 வருஷம். அதே போன்று சில சலவாத்துகளுக்கு சிறப்பு இருக்கிறது. ரசூல்லா சலவாத்து ஓதுனா ரசூல்லா சொன்னாங்க, எவர் ஒருவர் ஒரு சலவாத்து ரசூல்லா சலவாத்து பல சலவாத்து இருக்குது. நாம் தொழுகையில் கூட ஓதுறோம், அல்லாஹ் முசல்லா முஹம்மது வலா முஹம்மதின் கமாசலா, இது ஒரு சலவாத்து இருக்குது. நிறைய செலவாத்து, ஒரு செலவாத்து இல்லை, நிறைய செலவாத்து இருக்கிறது. அதிலே விசேஷமான சில செலவாத்து இருக்குது. அதில் ஒரு செலவாத்து எப்படிப்பட்ட சில சொன்னார் சொல்ல சொன்னார்கள், ஜசல்லாஹு முஹம்மதன் மாஹுவ அஹ்லுஹு. ஜசல்லா சொல்லுங்க, ஜசல்லாஹு முஹம்மதன், ஜசல்லாஹு முஹம்மதன் மாஹுவ அஹ்லுஹு. அதான் ஷார்ட்டா என்ன அர்த்தம் இதுக்கு? யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ கூலி வழங்குவாயாக. எவ்வளவு கூலி வழங்கணும்? அவர்களுடைய தகுதிக்கேற்ப. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதிக்கேற்ப நீ ஒரு கூலி வழங்கு. ஜசல்லாஹு முஹம்மதன் மாஹு அஹ்லுஹு. இந்த ஒரு சலவாத் ஓதுனா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா அவருக்காக 70 மலக்குகள் நியமித்து விடுகிறான். 70 மலக்கு ஆர்டர் போடுறான். அந்த 70 மலக்குகளும் நன்மைகளை எழுதுகின்றார்கள், எழுதுகின்றார்கள், எழுதுகின்றார்கள். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, 1000 நாட்கள். இந்த ஒரு தடவை ஓதுனா 70 மலக்குகள் 1000 நாட்கள் எழுதி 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 களைத்து போய்விடுகிறார்கள். அவ்வளோ நன்மை எழுதுறாங்க. இந்த சலவாத்து அவ்வளோ சிறப்பு இருக்கிறது. இதில் பாடமாக்கி ஜசல்லாஹு முஹம்மதன், ஜசல்லாஹு முஹம்மதன் மாஹுவ அஹ்லுஹு, ஜசல்லாஹு முஹம்மதன் மாஹு அஹ்லுஹு.
அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னொரு ஸலவாத் இருக்கிறது, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப் இந்தக யௌமல் கியாமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இந்தக யௌமல் கியாமா. யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்வாயாக, கியாமத்துடைய நாளில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக. ரசூலுல்லாஹ் மீது யா அல்லாஹ் ஸலவாத் சொல்வாயாக, மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக என்ற இந்த ஒரே ஒரு ஸலவாத்தை ஓதினால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் அவர்களுக்கு ஷஃபாத் செய்வதாக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே ஸலவாத்தின் சிறப்பை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். சுருக்கமாக சொன்னால் என்ன சாரம் சொன்னல, தொழுகை, நோன்பு, சகாத், ஹஜ்ஜு, எத்தனை அமல்கள் இருக்கிறதோ எல்லா அமல்களை விட சிறந்த அமல் எதுங்க? ஸலவாத் சொல்வது. ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிறான், நான் இந்த அமலை செய்கின்றேன், நான் இந்த அமலை செய்கின்றேன். உலகம் படைப்பதற்கு முன்னால் இருந்து, உலகம் படைக்கப்பட்ட பிறகும், உலகம் அழிக்கப்பட்ட பிறகும் ரசூலுல்லாஹ் மீது அல்லாஹ் ஸலவாத் சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு அமலாக இருக்கின்றது. எனவே யாருக்கு அதிகமாக ஸலவாத் சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதோ அவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ஸலவாத்தின் மகத்துவத்தை உணரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அதிகமான நேரத்தில் அதிகமான ஸலவாத்தை ரசூலுல்லாஹ் மீது ஓதக்கூடிய சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.